புதுச்சேரியை சுற்றியுள்ள பகுதிகளில் பெண்களை குறிவைத்து இணைய வழி மோசடி. ரூபாய் இருபதாயிரத்து முன்னூறு முதலீடு செய்தால் தினம்தோறும் ரூபாய் எழுநூறு கிடைக்கும் என்று வந்த விளம்பரத்தை நம்பி பணம் கட்டி ஏமாந்த பெண்கள் கொடுத்த புகார் மீதோ சைபர் கிரைம் போலீஸ் தீவிர விசாரணை. புதுச்சேரியை சுற்றியுள்ள கரிக்கலாம்பாக்கம், நித்யான்பேட்டை, ஏம்பலம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இணைய வழியில் வந்த விளம்பரத்தில் முதலீடாக ரூபாய் இருபதாயிரத்து முன்னூறை செலுத்தியுள்ளனர். தினம்தோறும் ரூபாய் எழுநூறு உங்களது வங்கிக் கணக்கில் வரும் என்று வந்த விளம்பரத்தை நம்பி பணம் செலுத்தி அவர்கள் காத்திருந்து பார்த்த பொழுது யாருக்கும் எந்த விதமான பணமும் வரவில்லை. அந்த இணைய வழியை தொடர்பு கொண்ட பொழுது அது துண்டிக்கப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இதனை அடுத்து பல பகுதிகளில் உள்ள பெண்கள் ஒன்றிணைந்து புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தில் இணைய வழியில் வந்த விளம்பரத்தை நம்பி பணம் செலுத்தி ஏமாந்ததாக புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உள்ளிட்டோர் வழக்கு பதிவு செய்து இணைய வழியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றிய குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகிறார்கள். மேலும் இதுபோன்ற விளம்பரங்களை யாரும் நம்ப வேண்டாம் என்றும், அப்படி தெரியாமல் பொதுமக்கள் பணம் முதலீடு செய்து ஏமாற்றப்பட்டிருந்தால் உடனடியாக புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தில் புகார்களை அளிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளனர்.